பன்னிரெண்டாம் வகுப்பு கணிதம் பயிற்சி ரெண்டு புள்ளி ஏழு வினாயன் மூணு. X one plus i y one, x two plus i y two etcetera xn plus i yn equal to a plus ib அப்படின்னா சப்டிவிஷன் ஒன்று சப்டிவிஷன் ரெண்டு கொடுத்துருக்காங்க, நிறுவ சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு நம்ம என்ன செய்கிறோம், கணக்கில் கொடுத்துருக்கிற இந்த x one plus i one etcetera xn plus i yn equal to a plus ib அதை எடுத்துப்போம். அடுத்ததாக ரெண்டு பக்கமும் என்ன செய்கிறோம், எல்ஹெச்எஸ்லேயும் ஆர்ஹெச்எஸ் ரெண்டுத்துக்கும் மட்டு எடுக்கிறோம். எல்ஹெச்எஸ்லேயும் ஒரு மட்டு, அதே போல் ஆர்ஹெச்எஸ்ஸுக்கும் ஒரு மட்டு. அடுத்தது என்ன செய்ய போகிறோம், இந்த எல்ஹெச்எஸ்ல இருக்கிற மட்டு இருக்கு இல்லையா, மட்டு ஏபி அப்படின்னா மட்டு ஏ மட்டு பின்னு தனித்தனியாக பிரிக்கிறோம்ல, அதுபோல் இங்கே இருக்கிற x one plus i y one அதுக்கு ஒரு மட்டு, x two plus i y two அதுக்கு தனியாக மட்டு, இதே மாதிரி xn plus I yn அதுக்கு மட்டு தனித்தனியாக பிரிச்சிடறோம். தனித்தனி மட்டா x one plus i y one இதுக்கு ஒரு மட்டு, அப்புறம் x two plus i y two, x three i y three etcetera xn plus i yn equal to a plus ib. மட்டு x one plus i y one எப்படி எடுத்து வெளியில் எழுதுறது, மட்டை கேன்சல் பண்ணுறது அப்படின்னா root of x one square plus y one square. இங்கே என்ன வரும், root of x one square plus y one square, மெய்ப்பகுதியோட square plus கற்பனை பகுதியோட ஸ்கொயர் ரூட்டுக்குள்ளே எழுதணும். இதே மாதிரி ஒன்று ஒன்றுக்கும் வரும். X two square plus y two square, i போயிடும், root of x three square plus y three square etcetera xn square plus yn square is equal to root of a square plus b square. மட்டுங்கிறத நம்ம எடுத்துட்டோம்னா ரூட் ஆஃப் மெய்ப்பகுதியோட ஸ்கொயர் ப்ளஸ் கற்பனை பகுதியோட ஸ்கொயர். இதே போல் எல்லாத்துக்குமே. அடுத்தது வர்க்கப்படுத்தினோம்னா வர்க்கப்படுத்தும் போது எல்லாத்துக்கும் ரூட்டு கேன்சல் ஆகிடும். ரூட்டு கேன்சல் ஆகிட்டுனா என்ன வரும், x one square plus y one square, x two square y two square, x three square y three square etcetera xn square yn square is equal to a square plus b square. Root cancel ஆகிடும்.
இதுதான் சப்டிவிஷன் ஒன்று. சப்டிவிஷன் ஒன்றில் அதான நிறுவ சொல்லியிருக்காங்க. X one square plus y one square x two square plus y two square etcetera xn square plus yn square equal to a square plus b square. அந்த ஆன்சர் தான் வந்துருக்கு. இப்போ அடுத்தது சப்டிவிஷன் ரெண்டு. இதுக்கும் நம்ம என்ன செய்கிறோம், முதல்ல கணக்கில் கொடுத்துருக்கிற இந்த ஸ்டேட்மெண்ட் அப்படியே எடுத்து எழுதிக்கிறோம். X one plus i y one etcetera xn plus i yn equal to a plus ib. அதை எழுதிப்போம். X one plus i y one x two plus i y two etcetera xn plus i yn equal to a plus ib கணக்கில் கொடுத்துருக்காங்களே அதை எழுதிக்கிறோம். ரெண்டு பக்கமும் என்ன செய்கிறோம், ஆர்குமெண்ட் எடுக்கிறோம். ஏஆர்ஜி ஆர்க் எடுக்கிறோம். ஆர்க் அப்படின்னா லாக் எடுப்போம்ல, அந்த மாரி ஆர்க் ஏஆர்ஜி. ரெண்டு பக்கமும் ஆர்குமெண்ட் ஆர்குன்னு எடுக்கிறோம், ஏஆர்ஜி. ஆர்ஹெச்எஸ்லேயும் அதே போல் A R G argument of A plus I B. இந்த ஆர்க் அப்படிங்கிறத லாக் நினச்சி பாருங்கள். லாக் எக்ஸ் ஒய் அப்படின்னா லாக் எக்ஸ் ப்ளஸ் லாக் ஒய்னு எழுதுகிறோம்ல. Arg x one plus i y one plus arg x two plus i y two plus etcetera arg xn plus i yn equal to arg a plus ib. கணக்கில் கொடுத்துருக்காங்களே அப்படியே எழுதிக்கிறோம். தனித்தனியாக நம்ம பிரித்து எழுதிக்கிறோம். லாக் எம்என்னா log m plus log n சொல்கிறோம்ல, அதுபோல் ஆர்கு எம்என்னா arg m plus arg n, எத்தனை இருக்கோ அத்தனை கூட்டலில் தனித்தனியாக எழுதிடணும். இந்த ஆர்குமெண்ட் அப்படிங்கிறது என்னென்னா tan inverse of கற்பனை பகுதி பை மெய்ப்பகுதி. கற்பனை பகுதி ஒய் ஒன், மெய்ப்பகுதி x one plus tan inverse of கற்பனை பகுதி பை மெய்ப்பகுதி plus etcetera tan inverse of கற்பனை பகுதிங்கிறது ஒய்என், மெய்ப்பகுதிங்கிறது xn equal to tan inverse of கற்பனை பகுதிங்கிறது பி, மெய்ப்பகுதிங்கிறது a. Tan inverse of b by a. Tan இன்வர்ஸ்னு வந்தாலே நம்ம அந்த இடத்துல என்ன செய்யணும்னா ஒரு ரெண்டு கே பை சேர்க்கணும். ரெண்டு கே பை, கேங்கிறது எதுலேருந்து எடுத்துக்கிறோம் அப்படின்னா இசட்லேருந்து எடுத்துக்கிறோம். கணக்கில் கொடுத்துருக்காங்க. கேங்கிறது எதில் எடுத்துக்கிறோம்னா Z, k belongs to Z. இதுதான் கணக்கில் வந்து நிறுவ சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது ஆன்சர் இதுதான். ரெண்டாவது ஆன்சர் இருக்கு இல்லையா, இதுதான் அந்த ஆன்சர். ஆர் ஈக்குவல் டு ஒன்றுலேருந்து என்னு, இங்கே இருக்கிறத tan inverse of Y R by X R equal to இந்த பக்கம் என்ன இருக்குது? Tan inverse of b by a plus ரெண்டு k pi, k belongs to Z. நிறுவப்பட்டது. அவ்வளோதான்.